Hallelujah. Praise the Lord. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய வார்த்தையிலே அவர் உண்மையுள்ளவர். அந்த வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தமது மாறாத வார்த்தையிலே நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் தேவனுடைய வார்த்தை நிச்சயம் கிரியை செய்யும். அல்லேலூயா. நீங்கள் விசுவாசத்திலே சோர்ந்து விடாதபடிக்கு உங்கள் வாழ்க்கை தேவனாலே மாத்திரம் விடுவிக்கப்படும், ஆசீர்வதிக்கப்படும், உயர்த்தப்படும் என்று நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கும் பொழுது நிச்சயம் அவருடைய வார்த்தையில் அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. நேற்று இரவரைக்கு இருந்த சூழ்நிலை இன்றைக்கு மாற்றி அமைக்கப் போகிறார். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதிய மாற்றம் உண்டு, புதிய பலன் உண்டு. உங்கள் ஆவியிலே, ஆத்துமாவிலே, சரீரத்திலே எப்படிப்பட்ட நிலைமையில இன்றைக்கு இருந்தாலும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து உங்களை விடுவிக்க போகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தையை பாருங்கள். 138ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆத்துமாவிலே தைரியத்தை கொடுக்கிறார், பலனை கொடுக்கிறார். இன்னைக்கு ஆத்துமாவிலே தைரியமும் பலன் இல்லாதனால தான் நிறைய நேரத்தில் சோர்ந்து போகிறோம், பலவீனப்பட்டு போகிறோம், உடைந்து போகிறோம், நொறுங்கி போகிறோம். என்னை வாழ பிடிக்கல, போதும், இனி வாழ்ந்தது போதும் என்று சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் நாம் மனம் சோர்ந்து போகிறோம். ஆத்துமாவிலே தைரியத்தை பலனை இழந்து போகிறோம். அதே போல தான் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது தீர்க்கதரிசி அவன் சூறைச் செடிக்கு நடுவிலே போய் போதும் கர்த்தாவே என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று புலம்பி இருக்கிறார். புலம்பி தன்னுடைய வேதனை வெளிப்படுத்துகிறார். அவரிடத்திலிருந்து ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கும் அவருக்கும் உள்ள உறவை அவனே விலக்கி கொண்டு போகிறான். பாருங்கள், இதுக்கு முன்பாக பஞ்ச நாட்களில் ஆண்டவர் கேரீத் ஆற்றங்கரையில அவனை போஷித்தார். ஏழை விதவை வீட்டில் அவனை கொண்டு அற்புதம் செய்து ஆசீர்வதித்தார். 450 பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு மத்தியில ஜெபத்துக்கு பதில் கொடுத்து அக்கினியை கொண்டு வந்தார். பாகால் தீர்க்கதரிசிகளெல்லாம் கொன்று போடும்படி வல்லமையை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, கர்மேல் பர்வதத்தில் ஏறி ஜெபித்து தேசத்துக்கு மறுபடியும் ஒரு ஆசீர்வாதமான மழை பெய்ய செய்தார். இதெல்லாம் செய்த தேவனை மறந்து சூறைச் செடிக்குள் அமர்ந்து சோர்ந்து போய் பலனற்று போவது யாருடைய குறை? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை குறித்து தான் பேசுகிறார்.
ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைச்சு, விடுதலை நினைச்சு, சுகத்தை நினைச்சு, பலத்தை நினைச்சு நன்றி சொல்லுங்க. ஆத்துமாவிலே சோர்ந்து போகாதீங்க. சூறை செடி விட்டு வெளியே வாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் அவனை சந்தித்து வெளியே கொண்டு வருகிறார். பிரியமானவர்களே, 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் தாவீது இழந்து போய்விடுகிறான். அவனுக்கு எதிரான ஒரு கூட்டம் வந்து அவனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம், அவனுடைய வீட்டின் காரியத்தெல்லாம், அவனுடைய பொருட்கள், மனைவி, பிள்ளைகள் எல்லாரும் கொள்ளையடிக்கிறார்கள் அமலேக்கர். தாவீது ஜனங்களால் நெருக்கப்படுற நேரத்தில், ஆத்துமாவில் பலனற்று போயிருக்கிற நேரத்தில் ஆண்டவரிடத்தில் தன்னை அர்ப்பணித்து தன் தேவ சமூகத்தில் தன்னை திடப்படுத்திக் கொள்ளுகிறான். நீங்களும் இன்றைக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர் சமூகத்துக்கு வாங்க. ஆண்டவரிடத்துல வந்து சொல்லுங்க. மற்றவரிடத்துல சொல்லி சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவரிடத்துல நேரம் வந்து திடனடைங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, லூக்கா 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான். வார்த்தை நம்மை தைரியத்தை பலத்தை கொண்டு வருகிறது. தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. உங்கள் சோர்ந்த நேரத்தில் தான் வார்த்தை பலப்படுத்தும். ஆத்துமாவில் பலன் இல்லாத நேரத்தில் தான் ஆண்டவருடைய வார்த்தை பலன் தரும். இப்போ ஜெபிக்க போகிறோம். தைரியம் இல்லையா, பலன் இல்லையா? கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த வேளையில ஒவ்வொருவருக்கா ஜெபிக்கிறோம்ப்பா. பலனற்று இருக்கிற, தைரியமற்று இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், குறிப்பாக வாலிப பிள்ளைகளை, கேள்விக்குறியோடு இருக்கிற குடும்பத்தை, கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், இப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற பிள்ளைகள் மத்தியில பலனிழந்து போக பண்ணுகிற அத்தனை சூறை செடியும் இப்பொழுது விடுதலையாகும்படி ஒப்பு கொடுக்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் நீ தைரியத்தை பலனை கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை உணர்ந்து விசுவாசித்து நம்பிக்கையோடும் பக்கத்தில் வரட்டும்பா. இது ஆண்டவர் இந்த நாளுக்கு முன்பாக செய்த எல்லா நன்மைகளுக்கும், விடுதலைக்கும், சுகத்துக்கும், பலத்துக்கும், ஆசீர்வாதத்துக்கும் நன்றி சொல்லிக் கொண்டே இருக்கட்டும். எந்த போராட்டம், எந்த பிரச்சனை, எந்த பயத்தின், எந்த சூழ்நிலைகள், பலவீனம் இருந்தாலும் நீ திடப்படுத்துகிறவர், தைரியப்படுத்துகிறவர் என்று விசுவாசிக்கட்டும். இழந்த நன்மைகளை நினைச்சு கலங்கி இருக்கிற, சோர்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் உம் சமூகத்துக்கு கொண்டு வரப்பட உம்முடைய சமூகத்தில் வந்து நின்று ஜெபித்து அர்ப்பணிக்க உதவி செய்யுங்கப்பா. இப்பொழுது இந்த நிமிஷத்தில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய ஆத்துமாவையும் பலப்படுத்தி தைரியப்படுத்துவீராக. பயந்து கிடக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவும் பலனடையட்டும், தைரியம் அடையட்டும். பிசாசின் மூலமாய் வருகிற அத்தனை போராட்டத்திலும் பயந்து போகாமல் தைரியமா இருக்கட்டும். வியாதி படுக்கை கண்டு பயப்படாமல் தைரியமா இருக்கட்டும். சுகமளிக்கிற தேவன் தொடுகிறீர். இப்பொழுது அற்புதம் நடப்பதற்காய் நன்றி. இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ளுகிற அந்த விசுவாசத்துல தைரியம் அடையட்டும் என்று ஜெபிக்கிற ஒரு வார்த்தையை வாசிக்கட்டும். எந்தெந்த சூழ்நிலை சோர்வடைகிறாங்களோ, சோர்ந்து போறாங்களோ, பலனற்று தைரியமற்று போறாங்களோ, அந்த நேரத்துல எல்லாம் வார்த்தையை நம்பட்டும். நான் பயப்படும் நாளில் கர்த்தரை நம்புவேன் சொன்னபடி வார்த்தையை நம்பி கர்த்தரை நம்பி எழும்பட்டும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் பலனை தைரியத்தை கொடுத்திருக்கிறார். எப்பொழுதும் கர்த்தரை சார்ந்து கொள்வோம். ஆமென்.